அன்று அதிகாலை இரண்டு மணி பதினான்கு நிமிடம். நகரம் அமைதியாக இருந்தது. தெருவிளக்குகள் மென்மையாக ஒளிர்ந்தன. மாடிப்படியில் லேசான காற்று மெதுவாக நகர்ந்தது. தூரத்தில் போக்குவரத்து சத்தம் நினைவுகள் போல் மெலிதாக ஒலித்தது. அருண் மாடிப்படியில் சுவரில் சாய்ந்து உட்கார்ந்து தனது கைபேசியை பார்த்து கொண்டிருந்தான். திரையில் ஒரு வார்த்தை மட்டுமே இருந்தது. சீன். பதிலில்லை. அவன் சாட்டை மீண்டும் புதுப்பித்தான். எதுவும் மாறவில்லை. ஒரு செய்தியை தட்டச்சு செய்தான். அதை அழித்தான். மீண்டும் தட்டச்சு செய்தான். மீண்டும் அழித்தான். இறுதியில் கைபேசியை பூட்டி தலையை சுவரில் சாய்த்தான். மிக மெதுவான குரலில் தன்னிடமே கேட்டான், இவ்வளவு ஏன் வலிக்குது? அமைதி பதில் சொல்லவில்லை. அப்போது ஒரு கோப்பையின் மெலிதான ஒலி அமைதியை உடைத்தது. அருண் கண்களைத் திறந்தான். மாடிப்படியின் ஓரத்தில் பழைய ஒரு ஷால் போர்த்திய முதியவர் ஒருவர் ஸ்டீல் டம்ளரில் தேநீர் பிடித்தபடி உட்கார்ந்திருந்தார். அவர் அமைதியாக இருந்தார், அவசரமில்லாமல். இரவு அவருக்கே சொந்தமானது போல. நீ தவறான கேள்வி கேட்கிறாய் என்று முதியவர் சொன்னார். அருண் திடுக்கிட்டு திரும்பினான். மன்னிக்கவும், உங்களை கவனிக்கல என்றான். முதியவர் மெதுவாக புன்னகைத்தார். அதுதான், பலரும் கவனிக்க மாட்டார்கள், தாங்கள் கவனிக்கப்பட வேண்டுமென்ற ஆசையில். அந்த வார்த்தைகள் அருண் மனதில் நின்றுவிட்டன. முதியவர் பக்கத்தில் இருந்த காலி இடத்தை காட்டி, உட்கார், யாரோடு பகிர்ந்தால் இரவு கொஞ்சம் இலகுவாக இருக்கும் என்றார். அருண் சிறிது தயங்கினான். பின்னர் சென்று உட்கார்ந்தான். இருவரும் நகரத்தை நோக்கி பார்த்தார்கள். கீழே ஆயிரக்கணக்கான ஜன்னல்கள் ஒளிர்ந்தன. ஒவ்வொன்றுக்குள்ளும் ஒரு வாழ்க்கை. சிறிது நேரத்திற்குப் பிறகு முதியவர் கேட்டார், முக்கியமான ஒருவரா? அருண் கசப்பான சிரிப்புடன் சொன்னான், அப்படிதான் நினைத்தேன். முதியவர் தேநீரை மெதுவாக கலக்கி, கைபேசியை பார்க்காமல், நீ கடைசியாக எப்போ சரின்னு உணர்ந்தது எப்போது என்று கேட்டார். அருண் யோசித்தான். பிறகு மெதுவாக சொன்னான், நினைவில்லை. முதியவர் தலையாட்டினார். அந்த பதில் அவருக்குத் தெரிந்ததே போல. இப்போதெல்லாம் என்று அவர் சொன்னார், மக்கள் மனிதர்களை மிஸ் செய்யவில்லை, பதில்களைத்தான் மிஸ் செய்கிறார்கள். அருண் கண்களை தாழ்த்திக் கொண்டான். செய்திகளை காத்திருப்பாய், லைக்குகளை காத்திருப்பாய், யாராவது உன்னை தேர்வு செய்வார்கள் என்று காத்திருப்பாய். அது நடக்காத போது உன்னில்தான் தவறு இருக்கிறது என்று நினைப்பாய். அருண் தொண்டை இறுகி, அப்படித்தான் உணர்கிறது என்றான். முதியவர் புரிதலுடன் அவனை பார்த்தார். அப்பொழுது கைபேசி திரை ஒளிர்ந்தது. Low battery warning. முதியவர் மென்மையான குரலில் கேட்டார், இந்த இரவு உன் கைபேசி அணைந்துவிட்டால் நீ யார்? அருண் திரையை பார்த்து கொண்டே இருந்தான். பேட்டரி குறைந்தது. பிறகு கைபேசி அணைந்தது. ஒளி இல்லை, சத்தமில்லை. எனக்குத் தெரியல என்று அருண் மெதுவாக சொன்னான். முதியவர் தேநீரின் கடைசி மடக்கை குடித்து எழுந்தார். சூரியோதயம் காத்திருக்காது என்றார். நீயும் காத்திருக்கக் கூடாது. அருண் அவரை நோக்கி, நான் என்ன செய்யணும் என்று கேட்டான். முதியவர் திரும்பிப் பார்க்காமல் சிறிது நேரம் நின்றார். வராத பதில்களை காத்திருக்காதே என்றார். அமைதிக்கு இவ்வளவு அதிகாரம் கொடுக்காதே. உண்மையிலேயே இருக்க வேண்டியவர்கள் துரத்த வேண்டிய அவசியம் இருக்காது.
அவ்வளவுதான். அவர் நடந்து போய்விட்டார். அருண் அங்கேயே உட்கார்ந்திருந்தான். இரவு அமைதியாக நகர்ந்தது. காற்று அவன் முகத்தை தழுவியது. அதிகாலை இரண்டு மணி நாற்பத்தேழு நிமிடம் அவன் கைபேசி அதிர்ந்தது. ஒரு பதில். அவன் கைபேசியை திறந்து திரையை பார்த்தான். அவனது விரல் சிறிது நேரம் நின்றது. பிறகு மெதுவாக அவன் கைபேசியை பூட்டி திரையை கீழே வைத்து வைத்தான். பின்பு சுவரில் சாய்ந்து ஆழமாக மூச்சை இழுத்தான். அந்த இரவில் முதல் முறையாக அவனது முகம் அமைதியாக இருந்தது. நகரம் இன்னும் ஒளிர்ந்து கொண்டிருந்தது. வானத்தில் காலை ஒளியின் முதல் அறிகுறி தெரிந்தது. கைபேசி அமைதியாகவே இருந்தது. அவனது மனமும் அப்படியே. இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொண்டவை: நீ பதில்களை துரத்துவதை நிறுத்தும் தருணத்தில் அமைதியை கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாய். ஒவ்வொரு அமைதியும் நிராகரிப்பு அல்ல. சில நேரங்களில் அது விடுதலையாகும். தேர்வு செய்யப்பட காத்திருப்பதை நிறுத்தும் தருணத்தில் நீ உன்னைத்தான் தேர்வு செய்கிறாய். கேட்டதற்கு நன்றி. மேலும் கதைகளுக்கு Subscribe செய்யுங்கள்.